பழனி மலை அடிவாரத்தில் குடியிருப்பவர்களுக்கு வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்பட்ட மாற்று இடம் போதாது என கூறி சாலை மறியல். வட்டாட்சியர்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோயிலின் அடிவாரத்தில் உள்ளது அண்ணா செட்டி மடம். இங்கு பல ஆண்டுகளாக நூற்று முப்பத்து ஒன்பது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் குறித்து மதுரை உயர்நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அடிவாரம் அண்ணாச்செட்டி மடத்தில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாற்று இடம் வழங்கி அவர்களை வருகிற ஜூலை இரண்டாம் தேதிக்குள் அப்புறப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இதன்படி ஆக்கிரமிப்பு செய்து குடியிருந்து வரும் குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு வருவாய்த்துறை சார்பில் பழனி அருகே உள்ள வடக்கு தாதநாயக்கன்பட்டியில் மாற்று இடம் வழங்கப்பட்டது. தலா ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒன்றரை சென்ட் நிலம் வழங்கப்பட்டு உடனடியாக இடத்தை காலி செய்ய அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கலைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றார். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வட்டாட்சியர் சக்திவேலன் நடத்திய பேச்சுவார்த்தையில் விடுபட்டவர்களுக்கும் இடம் வழங்கப்படும் என்றும் தற்பொழுது வழங்கியுள்ள நிலையில் இதை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதேவேளையில் வீடுகளை காலி செய்ய கால அவகாசம் தரப்படாது என்றும் இது நீதிமன்ற உத்தரவு என்பதால் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நாங்க உங்களுக்கு ஒத்தாய் கொடுக்குறோம். காலி பண்ணலே சொல்றோம், பண்றோம், காலி பண்றோம்.
இதனை ஏற்றுக்கொண்டு பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர்.